குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு ஜவஹர்லால் நேரு, பாரதியார், காமராஜர், சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட தலைவர்களின் வேடமணிந்து குழந்தைகள் நடத்திய கண்கவர் நிகழ்ச்சி அனைவரையும் மெய்சிலிர்க்கச் செய்தது. திண்டுக்கல்லில் காஸ்மாஸ் லயன் சங்கம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குழந்தைகள் தின விழா முத்தழகு பட்டியில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் தொடக்கப்பள்ளி தலைவர் சதீஷ்குமார், தலைமை ஆசிரியர் ஜெயராணி தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் தன்ராஜ் முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் பல்வேறு குழந்தைகள் ஜவஹர்லால் நேரு, பாரதியார், காமராஜர், சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகிகள் என பல்வேறு தலைவர்களை நினைவுபடுத்தும் வகையில் மாறுவேடம் அணிந்து உரையாற்றிய காட்சிகள் மெய்சிலிர்க்கச் செய்தது. மேலும் குழந்தைகளின் கண்கவர் நடனங்கள் விழாவில் அரங்கேறியது. பல்வேறு விளையாட்டுகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் புரவலர் திபுர்ஷியஸ், வட்டார தலைவர் ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் குணவதி, நிஷா பாலு ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி கௌரவித்தனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.